தமிழ்ல பயங்கர பிளாக்பஸ்டரான பிளேபாய் படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? சிம்புவுக்கே டஃப் கொடுக்க ஒருத்தர் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மன்மதன். ஏஜே முருகன் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சிம்பு, ஜோதிகா, கவுண்டமணி, சந்தானம், சிந்து துலானி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இந்த மன்மதன். இந்த படத்துல சிம்பு டபுள் ஆக்ஷன்ல நடிச்சிருப்பாரு. அதுல மொட்டை கேரக்டர் கண்டிப்பா எல்லாரோட ஃபேவரேட்டா இருந்திருக்கும். சிவப்பு ரோஜாக்கள் படத்தை கொஞ்சம் மாத்தி ரெண்டாயிரத்தி நாலுக்கு ஏத்த ட்ரெண்ட்ல எடுக்கப்பட்ட படம் தான் மன்மதன். ஆண்களை ஏமாத்தக்கூடிய பெண்களை கொலை செய்யக்கூடிய ஒரு த்ரில்லரான படம். அதுக்கான காரணம் என்ன? பிளாஷ்பேக்லாம் சும்மா சூப்பரா எடுத்திருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க தீராத விளையாட்டு பிள்ளை. விஷாலோட கெரியர்ல ரொம்ப ஒரு குஜால்ஸான படம் அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த படத்தை கிருஷ்ணமூர்த்தி தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. கண்டிப்பா விஷாலை விட்டிருந்தா ஆர்யாவை இந்த படத்துல போட்டிருக்கலாம். இந்த படத்துல நீத்து சந்திரா, தனுஸ்ரீ, சாரா அப்படின்னு மூணு ஹீரோயின்ஸ் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல விஷால் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நான் மூணு பொண்ணுல ஏதாவது ஒரு பொண்ணை தான் செலக்ட் பண்ணுவேன் அப்படின்னு முடிவு பண்ணுவாரு. சின்ன வயசுல இருந்தே எந்த ஒரு விஷயம்னாலும் மூணு விஷயங்கள்ல ஏதாவது ஒன்னை தான் செலக்ட் பண்ணுவாரு. அப்படிதான் அவர் மூணு பொண்ணுங்களை லவ் பண்ணுவாரு. அந்த டைம்ல பயங்கர குஜால்ஸா தான் இருப்பாரு. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்றது படத்தோட மீதி கதை. ஆனா கடைசியா உண்மையான லவ் விஷாலுக்கு கிடைச்சிரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இரட்டை வால் குருவி. பாலு மகேந்திரா இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மோகன், ராதிகா, அர்ச்சனா நடிப்புல வெளியான படம் தான் இந்த இரட்டை வால் குருவி. இந்த படத்துல மோகனோட அத்தை மகளான அர்ச்சனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டே சந்தோஷமா தான் இருப்பாரு மோகன். அந்த டைம்ல தான் பிரபல பாடகியான ராதாவை இவர் மீட் பண்ணி பழக ஆரம்பிப்பாரு. மோகனுக்கு இவங்க மேலையும் ஆசை வந்து கல்யாணமும் பண்ணிப்பாரு. இப்ப ரெண்டு மனைவிகள் இருக்காங்க. ஒரே சமயத்துல எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு தெரியாம பல இன்னல்களுக்கு உள்ளாவாரு மோகன். இதுதான் இந்த படத்தோட கதை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நெற்றிக்கண். இந்த படத்தை நிறைய பேர் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. பார்க்காதவங்களுக்கு சொல்றேன், கண்டிப்பா பாத்துருங்க. எஸ்பி முத்துராமன் இயக்கத்துல ரஜினிகாந்த் டபுள் ஆக்ஷன்ல நடிச்ச படம் தான் இது. அப்பா மகன் அப்படின்னு ரெண்டு கேரக்டருமே பண்ணிருப்பாரு. இந்த படத்துல லக்ஷ்மி, சரிதா ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. அப்பா கேரக்டரோட பேர் சக்கரவர்த்தி. இவருக்கு பொண்ணுங்க மேல அவ்வளவு ஆசை இருக்கும். கல்யாணம் பண்ணி குழந்தைலாம் பிறந்திருக்கும். இருந்தாலும் பொண்ணுங்க மேல இருக்கக்கூடிய மோகம் குறையவே செய்யாது. ஆனா அவரோட மகன் ரஜினி இருக்கல்ல, ஆனா அவர் வந்து ஒரு ஏகபத்தினி விரதனா நடிச்சிருப்பாரு. தந்தையை திருத்துறதுக்கு நினைக்கக்கூடிய மகனோட கதை தான் இந்த நெற்றிக்கண். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நான் அவன் இல்லை. டைரக்டர் செல்வா இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த படம் தான் நான் அவன் இல்லை. இந்த படத்துல ஜீவா ஹீரோவா நடிச்சிருப்பாரு. ஜீவாவை தமிழ் சினிமாவில தூக்கி நிறுத்தின படமே இதுதான். இவருக்கு ஜோடியா ஸ்னேகா, நமிதா, மாளவிகா, ஜோதிர்மயி, கீர்த்தி சாவ்லா அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. நிறைய பேர் இருக்கும்போதே தெரியலையா இந்த படம் குஜால்சா தான் இருக்கும் அப்படின்னு. ஜெமினி கணேசன் நடிச்ச நான் அவன் இல்லை படத்தோட கதையை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்டது தான் இது. இந்த படத்துல ஜீவா நிறைய பொண்ணுங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துவாரு. சில பேரை கல்யாணமும் பண்ணிப்பாரு. அதுக்கப்புறமா அவர்கிட்ட இருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு தப்பிச்சும் ஓடுவாரு. அதுக்கப்புறமா மாட்டிக்கிட்டு என்னெல்லாம் ஆகுது அப்படின்றது படத்தோட மீதி கதை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும். இந்த படம் இந்த காலத்து ட்ரெண்டுக்கு எடுத்திருப்பாங்க. ரொம்ப ஜாலியா போயிட்டு இருக்கும். அதர்வா, ரெஜினா கசாண்ட்ரே, பிரணீதா, ஐஸ்வர்யா ராஜேஷ், ஆனந்தி, சூரி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க.
இந்த படத்துல ஹீரோ தன்னோட திருமண பத்திரிகையை வைக்கிறதுக்காக முன்னாள் காதலிகளை பார்க்க போயிட்டு இருப்பாரு. ஆட்டோகிராஃப் படத்தோட கதை மாதிரி இருக்குல்ல, ஆனா ஆட்டோகிராஃப் படம் செம எமோஷனலா கனெக்ட் ஆகும். ஆனா இந்த படம் அப்படிலாம் இருக்காது, செம ஜாலியா போயிட்டு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.